நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும் என்று சொன்னார்கள். நீங்கள் எவ்வளவுதான் பொய்யை 1000 அடி குழி தோண்டி புதைச்சிருந்தாலும் அது நிச்சயமாக உண்மை ஒரு நாள் வெளியாகி அத்தனை பொய்யும் புரட்டுகளையும் இந்த வெளி உலகத்திற்கு அம்பலப்படுத்திவிடும். அப்படித்தான் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளராக இருந்த முருகேசன் அவர்கள் சம்பந்தப்பட்ட செய்திகளை 2 தினங்களுக்கு முன்பாக நம்ம வெளியிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியருடைய மெர்சி ரம்யா அவர்கள் நடவடிக்கை மேற்கொண்டு அவர் இந்தியாவின் கடைகோடியாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு மாற்றியிருக்கிறார் என்பது நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் எதுவுமே பொய்யான தகவலாக கிடைக்காது. உண்மை இருந்தால் மட்டுமே தான் அதில் நம்ம செய்தியாக வெளியிடுவோம். அதே நேரத்தில் முருகேசன் அவர்கள் திருமயம் பகுதியில் 270 ஏக்கரை யாருக்கோ மாற்றி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. அதுபோக அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் நம்ம இடத்துல நிறைய பேர் தொடர்பு கொண்டு, ஐயா அவர் அரசுக்கு பொருளாதார இழப்பு என்பதை விட பல ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடிச்சிருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கண்டறிவதற்கு நாம் 7/6/2024 தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு 4 கேள்வி கேட்டு நம்ம புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளருக்கு நம்ம கடிதம் அனுப்பியிருக்கோம். அந்த கடிதத்திற்கு அந்த RTI மனுவுக்கு உண்மை தகவல் விரைவிலே கிடைக்கணும், உண்மையான தகவல் கிடைக்கணும். கடைசி வரலையும் இல்லைனா ழகரம் விடாதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை நம்ம பெட்டிஷன் அனுப்பியிருக்கோம். அதுபோக புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் முருகேசன் டிஏஜி அவர்கள் சக்திவேல் அவர்கள் OAP தொகையில் முதியோர் ஓய்வு தொகையில் மிகப்பெரிய அளவுக்கு கொள்ளையடித்திருக்கிறார். அதாவது குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலு கிரசரு, கல்குவாரி, சப்டிஷனு, பட்டா மாறுதல் எல்லாத்துலேயும் விட மாட்டாருங்க. காசு வாங்காமல் எந்த விஷயத்துலையும் செய்ய மாட்டார். ஆனால் அரசுக்கு அந்த பணம் போய் சேருதா அப்படின்னா கிடையாது. அந்த அளவுக்கு செய்த சக்திவேலை மிகப்பெரிய அளவுக்கு ராஜதந்திரமாக காப்பாற்றியவர் முருகேசன். அவர் அவரை மட்டும் காப்பாற்றல, இன்னும் பல பேர்த்த காப்பாற்றிருக்காரா. ஆனால் எதுல இருந்து காப்பாற்றிருக்கார்? அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்திய ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடித்த சில அதிகாரிகளை காப்பாற்றிருக்கார். ஒன்று நேர்மையாக வேலை பார்த்த அதிகாரிகளை இவர் காப்பாற்றிருக்காரானா கிடையாது. அந்த 14 லட்சம் வசூல் பண்ணது எங்க? இந்த ஓய்வூதிய தொகையின் மூலமாக நீங்கள் தண்டனைக்குள்ளாக்கப்பட போகிறீர்கள் என்று வட்டாட்சியர்களிடம், வருவாய்த்துறை அதிகாரிகளிடம், ஏன்னா ஏற்கனவே பொன்மலர், ரத்னாவதி, சாந்தா நம்ம பல்வேறு விஷயங்களை நம்ம சொன்னோம். அவங்கள்ட்ட வசூல் பண்ண பணம் எங்கே போணுச்சு? அரசாங்கத்துக்கு தான் போணுச்சு. அந்த பணம் ஏன் வசூல் பண்ணாங்க? தண்டனை செய்திருக்கிறார்கள், தவறு செய்திருக்கிறார்கள், அதற்காக அந்த பணம் வசூல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை முதல்ல வருவாய்த்துறை அதிகாரிகள் புரிந்து கொள்ளணும். சக்திவேல் அவர்கள் குளத்தூர் வட்டாட்சியராக இருக்கிற போது மணல் குவாரியிலிருந்து, கல் குவாரியிலிருந்து, கிரசர்லேருந்து வாங்காத பணமே கிடையாதுங்க. அதாவது பணக்காரன்ட்டி வாங்குவார், ஏழை எளியவன்ட்டி வாங்குவார். இருக்கிறவன்ட்டு வாங்கிட்டு இல்லாதவன்ட்ட சரி போப்பா அப்படின்னு விட்டுட்டா கூட சக்திவேல் மேலே நமக்கு கோபம் வராது, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் சக்திவேலை எதன் அடிப்படையில் முருகேசன் காப்பாற்றினார் என்ற தகவல் வேணும். இப்போ மாவட்ட ஆட்சியருடைய மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் முருகேசன் அவர்கள் சக்திவேலை வந்து ஏன் மாவட்ட வருவாய் கோட்டாட்சியரோட உதவியாளராக யார் அங்கே போய் நியமிச்சது? இங்கே குளத்தூர் தாசில்தாராக இருந்தவரை வேற இடத்துக்கு தாசில்தாரா தானே மாற்றணும். ஏன் வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளராக புதுக்கோட்டைக்கு யார் மாற்றினது? அதுக்கு முருகேசன் காரணமா அல்லது முன்னாள் மாவட்ட ஆட்சியர் காரணமா? புரியலை, குழப்பமாக இருக்குது. அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள் சக்திவேலால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மோசடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை எளிய மக்கள் நம்மள்ட்ட கண்ணீர் மல்க நம்மள்ட்ட கதறி பேட்டி கொடுத்தாங்க. அதை லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டு வரேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா சக்திவேல் அவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏழை எளிய மக்கள். சப்டிவிஷனுக்கு பணம் வாங்கணுமா, பட்டா மாறுதலுக்கு பணம் வாங்கணுமா, பெரிய பெரிய பணக்காரன்ட்ட வாங்கிக்கிங்க. ஏழை எளிய மக்களிடத்துல வயிற்றுல அடித்து நீங்கள் வாங்காதீங்க. கல்குவாரிக்காரன்ட்டையும் வாங்கிக்கிறீங்க, கிரசத்தையும் வாங்கிக்கிறீங்க, கிரசர் ரோட்டு ஓரமாக இருந்தாலும் வாங்கிக்கிறீங்க, 100 அடிக்கு கீழே போனாலும் வாங்கிக்கிறீங்க, அகலமாக போனாலும் வாங்கிக்கிறீங்க. அதாவது விதிமுறைகளை தாண்டி நடத்தக்கூடிய கல்குவாரிகள்ட்டையும் சக்திவேல் வந்து குளத்தூர் வட்டாட்சியராக இருக்கும்போது எல்லா இடத்துலையும் பணம் வாங்கியிருக்கார். ஏழை எளிய மக்கள்கிட்டையும் நீங்கள் அதே மாதிரி ஏன் பணம் வாங்கணும்னு என்ன அவசியம்? அப்போ நீங்கள் மேலதிகாரிக்கு கொடுக்குறதுக்கு வாங்குறீங்களா? எனக்கு தெரிஞ்சு சக்திவேல் வந்து மேலதிகாரிகள்லாம் கொடுக்கலங்க, அவர் மட்டுமே தான் அமைக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. அப்போ சக்திவேலை காப்பாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோட மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் முருகேசன் அவர்கள் இந்த அளவுக்கு செய்திருக்கிறார் அப்படின்னு நம்ம செய்தியை போட்டோம். செய்தி போட்டதன் அடிப்படையில் உண்மையாகவே நடவடிக்கை எடுத்து மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்கள் நடவடிக்கை எடுத்து கன்னியாகுமரிக்கு மாறுதல் செய்திருக்கிறார்கள். உண்மையாகவே நம்ம வந்து மெர்சி ரம்யா மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உண்மையாகவே அவருடைய கவனத்திற்கு ஏதாவது போணுச்சுன்னா நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றோம், குளத்தூர் வட்டாட்சியராக இருந்து அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 400-500 கோடி ரூபாய்க்கு மேலே அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்திய குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேல் மீது நடவடிக்கை எடுத்து அவரை வந்து பணியிட நீக்கம் செய்ய வேண்டும். அதற்குண்டான வேலைகளை அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்ம கேட்டிருக்கோம். இந்நாள் வரலையும் தகவல் தரல. அங்கே இருக்கக்கூடிய செந்தில் என்பவர் அந்த சக்திவேலுக்கு முழுக்க முழுக்க துணையாக நின்று அந்த ஊழல்வாதிக்கு துணையாக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஊழல்வாதிக்கு துணையாக இருந்த அந்த செந்தில் சம்பந்தப்பட்ட கோப்புகளையும் நம்ம கேட்டிருக்கோம். அழகுநிலா சம்பந்தப்பட்ட கோப்புகளை எதையும் தரக்கூடாது, எவனா இருந்தா என்ன தரக்கூடாது. மேலதிகாரி வந்து மெர்சி ரம்யா வந்து எவ்வளோ நேர்மையான அதிகாரியாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைங்க, அவரை விட எனக்கு மேலே ஆள் இருக்குங்கன்னு இங்கே இப்போ இருக்கக்கூடிய செந்திலும் சரி, முன்னாள் வட்டாட்சியராக குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த செந்தில் அது சக்திவேல் அவர்களும் பெரிய அளவுக்கு ரொம்ப திமிரா கர்வமாக இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். நாம் வந்து ஒன்று ஊழல் செய்யாத நேர்மையான அதிகாரியை நம்ம வந்து எழுதலை. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இப்போ இருக்கக்கூடிய வட்டாட்சியர் கவியரசன் வந்து கொஞ்சம் நேர்மையாக செயல்படக்கூடியவர், ஏழை எளிய மக்களுக்கு கொஞ்சம் அப்படியே விட்டுருவார். ஏன்னா வாங்குறவங்கள்ட்ட வாங்குறது அது வேறு விஷயங்க, நீங்கள் வாங்காமல் இருந்தாலும் வாங்க வைப்பாங்க. ஏன்னா உள்ள அங்கே வருவாய்த்துறையில் என்ன நடக்குதுங்கிற எல்லா வண்டவாளமும் நமக்கு தெரியும். என்ன யாரையும் யோக்கியம் ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது, யோக்கியமாக இருக்கவும் விட மாட்டாங்க, அதுதான் உண்மை. ஆனால் குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலுவை முருகேசன் தொடர்ந்து காப்பாற்றி வந்ததின் மர்மம் என்ன?
அதாவது முருகேசனை பணியிட மாற்றம் செய்வதுதான் அந்த தவறு செய்ததுக்கு தண்டனை என்று சொன்னால் ஒவ்வொரு அதிகாரியும் அந்த தவறுகளை செய்து கொண்டு இருப்பார்கள். தனக்கு பின்புலமாக வாட்டர் கம்பெனியோ ஏதோ ஒரு கம்பெனியோ ஏதோ ஒரு ஹோட்டலோ, எப்படி நடிகர் கருடன் கதாநாயகன் நல்லவர் தான் அவர். ஏன்னா அவர் வந்து சூரிய வந்து ஹோட்டல் வச்சிருக்காரு, சினிமா துறை போனாலும் ஹோட்டலில் வந்துக்கலாம். அதுபோல் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள் வேறு வேறு தொழில் ரெடியாக வச்சுருக்காங்க. முடிஞ்சவர்களையும் அடித்து கொள்ளை அடிக்கிறது, நம்ம முடியாத பட்சத்துக்கு மாட்டிக்கிறோமா நம்ம தொழிலை பார்க்கறது, ஏதாவது தொழில் ரெடி பண்ணிக்குவாங்க. அப்படித்தான் பல பேர் இருக்காங்க. ஆனால் குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேல் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு கல்குவாரி கிரசர் எல்லாத்துலேயும் ஊழல் முறைகேடு பண்ணாலும் பாவங்க ஓய்வூதிய தொகை ஓஏபி தொகையில் போய் கை வச்சு தான் வீட்டில் மாடியில் 2 பேர்த்த தங்க வச்சு சாஃப்ட்வேரில் எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி கொள்ளையடிச்சு சாஃப்ட்வேரில் சாப்பிடலான்னு மிகப்பெரிய அளவுக்கு திட்டமிட்ட சக்திவேலுக்கு யார் தண்டனை கொடுக்கிறது? சக்திவேலுக்கு துணை நின்ற முருகேசனுக்கு பணியிட நீக்கம் தான் என்ற ஒரு தண்டனை என்று சொன்னால் ஒவ்வொரு அதிகாரியும் தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள். தவறு செய்தால் நமக்கு பணியிடை மாற்றம் என்ற ஒரு தண்டனை கிடைக்கும். அதன் மூலமாக அங்கேயும் போய் நம்ம கொள்ளையடிச்சுக்கலாம் என்று தான் நினைப்பார்களே ஒழிய தவறுகள் என்பது குறையும் என்பதற்கு வாய்ப்பில்லை. பணம் எல்லாத்துக்கும் தேவைதாங்க, ஆனால் மனசாட்சிப்படி நடக்கணும். ஓய்வூதிய தொகை, முதியோர் உதவி தொகை இதில் போய் கொள்ளையடிக்கலாமா? கொள்ளையடிக்கிறங்கிறத ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை பாக்கெட்டில் வச்சு கையை வச்சு பிடுங்கிறதுக்கு சமம். அவங்களுக்கு எஸ்எம்எஸ் போவோம், அவங்க வங்கிக்கு போகாது. ஆனால் குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலுக்கு மாதம் மாதம் 70,000 80,000 1 லட்சம். அப்போ இவர் இங்கே வேலை பார்த்த வரலையும் அதில் போய் உழைச்சிக்க. ஏங்க இது ஒரு பணமாங்க? எவ்வளவோ கல்குவாரி கரசர்லாம் வாங்குறீங்க, சப்டிவிஷனில் வாங்குறீங்க, பட்டா மாறுதலில் வாங்குறீங்க, வாங்கக்கூடாதுங்கிற விதிமுறைகளெல்லாம் தாண்டி வாங்குறீங்க, எல்லா பஞ்சாயத்துலையும் வாங்குறீங்க, கருவ மரத்துக்கு கீழே நின்று வாங்குறீங்க, பாலத்துக்கு கீழே நின்று வாங்கியிருக்காரு சக்திவேலு. எல்லா விஷயத்தையும் பண்ணி ஓஏபி தொகை, முதியோர் ஓய்வூதிய தொகையில் போய் ஏழை ஏழை மக்களுடைய வயிற்றில் அடிச்சிருக்காரு. அதுதான் நமக்கு ஆதங்கம். வேற இதுலெல்லாம் நீங்கள் பண்ணுறது அது வருவாய்த்துறையில் நடக்கக்கூடியதாங்க. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில் எப்படி நடக்குதோ அதே போல் இதுலையும் நடக்குது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ஓய்வூதிய தொகையில் போய் அடித்து, முதியோர் உதவி தொகையில் போய் அடித்த அந்த ஊழல்வாதிக்கு துணை நின்ற முருகேசனுக்கு தண்டனை வந்து பணியிடை மாற்றம் தான் அப்படின்னு சொன்னால், பணியிடை நீக்கம்னு சொல்லியிருந்தால் அது நல்லா தண்டனையாக கிடச்சிருக்கும். நம்மளும் அந்த முதியோர் உதவித்தொகை கிடைக்காதவர்கள் எல்லாம் வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க, ஒரு குற்றவாளிக்கு கிடைத்திருக்கிற தண்டனைன்னு. ஆனால் அந்த சக்திவேலை காப்பாற்றியவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய தண்டனை பணி மாற்றம், கன்னியாகுமரிக்கு மாற்றம். கன்னியாகுமரியில் போய் நேர்மையாக வேலை செய்ய போறாரா? அங்க இன்னொரு சக்திவேல் இருப்பார், அவருக்கு துணையாக இருப்பார். ஆக சக்திவேல் இவருக்கு பணம் கொடுத்தாரா, இவருக்கு அவர் பணம் கொடுத்தாரா, ஒன்றுமே புரியல. ஆகையினால நம்ம செய்தி போட்டதுக்கு அப்புறம் அமைச்சர் நேருவை பார்த்திருக்கிறார், kkssr ramachandran அவர்களை பார்த்திருக்கிறார்கள் என்று பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் கூட நாம் என்ன சொல்றோம்னா, முருகேசன் அவர்கள் இங்கே வேலை பார்த்தவர்களையும் வேலை பார்த்து நல்லபடியாக வேலை பார்த்தீங்க. குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலுவை, குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலுவை எந்த வகையில் அவர் ஊழல் செஞ்சதுலேருந்தெல்லாம் அவரை காப்பாற்றணுங்கிற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஒத்த கருத்துடையவர்களாக இருந்து சக்திவேலை காப்பாற்றி விட்டீங்க. இன்னும் ஒரு சில பேர்த்த காப்பாற்றி விட்டீங்க. 14 லட்சம் பணம் அபராதமாக வாங்கி நீங்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்தீங்க. அது தவறு செஞ்சவங்கள்ட்ட இருந்து வாங்குனீங்களா, செய்யாதவர்கள்ட்ட வாங்குனீங்களாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம்.
ஆனால் சக்திவேலை காப்பாற்றி விட்டீங்க. இதே போல் கன்னியாகுமரியில் போய் அங்கே எத்தனை யாராவது தவறு செய்தவர்களை காப்பாற்றுகிற நோக்கங்களை நீங்கள் கைவிட்டு விடுங்கள். விளவங்கோடு இன்னும் பல்வேறு பகுதிகளில், கன்னியாகுமரி பகுதியில் நமக்கு தெரிந்த நண்பர்கள் இருக்கார்கள். அங்கே நீங்கள் தவறு செஞ்சாலும் அங்கிருந்து நமக்கு தகவல் கிடைக்கும். எப்படி புதுக்கோட்டையில் உங்கள் அலுவலகத்துக்குள்ளேருந்து உங்களால் பாதிக்கப்பட்டவர்களிடத்திலிருந்து நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறதோ அதே போல் கன்னியாகுமரியிலேருந்து நமக்கு தகவல் கிடைக்கும். உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் வந்து கண்ணியத்தோட வேலை பார்க்கணுங்கிறத தாண்டி பணம் காசுங்கிறது தேவைதாங்க. ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடிக்காதீங்க. நிச்சயமாக புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்கள் இந்த சக்திவேலுவை காப்பாற்றிய முருகேசனுக்கு தண்டனையாக பணியிட மாற்றம் செய்திருக்கிறீர்கள். சக்திவேலு என்ற ஊழல்வாதியை காப்பாற்றிய முருகேசன் அவர்களுக்கு பணியிட மாற்றம் செய்திருக்கிறீர்கள். அதே நேரத்தில் இந்த சக்திவேலுவை யார் வந்து தண்டனை கொடுப்பது? அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகள், அவர் சம்பந்தப்பட்ட கள ஆய்வுகள் எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு தணிக்கை கோப்புகளை எல்லாம் ஆய்வு பண்ணி அவருக்கான தண்டனை கொடுக்கணும். இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய செங்குளூர் வருவாய் கிராமத்தில் அருகில் இருக்கக்கூடிய கண்ணம்டாம்பட்டி என்ற கிராமத்தில் முறையாக தீயணைப்பு துறையிலையோ கால்நடை துறையிலையோ முறையாக எந்த விதமான அனுமதியும் வழங்கவில்லை என்ற தகவலை இப்போ இருக்கக்கூடிய வட்டாட்சியர் கவியரசன் அவர்களிடத்திலும் சொல்லியிருக்கோம். அவர் ஒரு புகார் மனு எழுதி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க முறையாக அனுமதி வாங்கலைங்கிற கோப்பை நம்ம அவருக்கு அனுப்பியிருக்கோம். அதை வச்சு அவர் நடவடிக்கை எடுக்கலாம். நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார், ஏன் என்று நமக்கு தெரியவில்லை. சக்திவேல் போல கவியரசன் இருக்க மாட்டார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சக்திவேல் என்ற ஊழல்வாதியை காப்பாற்றிய முருகேசனுக்கு தண்டனையாக பணி மாற்றம் செய்திருக்கிறார்கள். பணியிடம் நீக்கம் செய்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நன்றாக இருந்திருக்கும். அடுத்தடுத்து முருகேசன் பற்றிய செய்தி, சக்திவேல் பற்றிய செய்திகளை நீங்கள் காண காத்திருங்கள். அச்சமின்றி சமரசமின்றி செய்தி வெளியிட தயாராக இருக்கிறோம். நமது ழகரம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி, ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.